இந்த மாதிரியான ரைனி சீசனுக்கு பாருங்கள், மழை கொட்டிகிட்டே இருக்குது. ஸோ சிலு சிலு சிலுன்னு ரொம்ப கிளைமேட்டும் கூலாக இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இப்படி ஒரு சாமான்களை வச்சு ஒரு கஷாயம் பண்ணினோம் அப்படின்னா வருமுன் காப்போமா இந்த தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, சளி, தலைவலி எதுவுமே வராது. என்னென்ன இன்க்ரீடியன்ட்கிறத சொல்லலாம். எடுத்து வச்சிருக்கிறது இந்த 3 இலையுமே என்னுடைய பால்கனி கார்டன்லேருந்து எடுத்தது தான். ஸோ யார் வீட்டில் மொட்டை மாடியில் ஒரு சின்ன தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த 3 விஷயத்தை வளருங்க. ஒன்று ஓமவல்லி இலை ஒரு 3 நம்பர் எடுத்திருக்கேன். இன்னொன்று வெத்தலை ஒரு 3 நம்பர் எடுத்திருக்கேன். ஒரு 10 துளசி எடுத்திருக்கேன். அதோட ஒரு துண்டு இஞ்சியை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஓமம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட் கிளாஸான ஆர்கானிக் மஞ்சள் பொடி. இதை வச்சு தான் கஷாயம் பண்ண போகிறோம். வாங்க 2 டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஓம இலை நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். ஓம இலை கிள்ளி வச்சதை சேர்த்துருக்கேன். வெத்தலை இலையும் நல்லா கிள்ளி சேர்க்குறேன். துளசியும் நல்லா கிள்ளி சேர்க்குறேன். நல்லா இடித்து வச்சுருந்த இஞ்சி, ஓமம் அண்ட் இடித்து வச்சுருந்த மிளகு ரெண்டுத்தையுமே சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி. இதை நல்லா கொதித்து இந்த தண்ணி அளவு பாதி அளவு ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம விட்ட தண்ணி வந்து பாதியாக குறைஞ்சி பாருங்கள், நல்லா குறைஞ்சி வடிஞ்சு இருந்திருக்கு. இதில் உள்ள அத்தனை சத்துமே இதில் வந்து இறங்கியிருக்கும். இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து இந்த ஆவியெல்லாம் போகாமல் நல்லா மூடி வச்சுருவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மலை தேனோ நல்ல பியூரிஃபைடு தேனாக ஊற்றிக்கணும். கஷாயம் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துட்டாச்சு. சூப்பரான கஷாயம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இது வடிகட்டி மிச்சம் இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கப்புறமா கூட ரெண்டாவது தரையும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி குடிக்கலாம்.